குட் மார்னிங். எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் உங்களை பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். காலையில எழும்பணும், ப்ரேயர் முடித்தோம், வாக்கிங் போக முடியல. வெளியே ஃபுல்லாக எல்லா இடமும் மழை ஈரமாக இருக்குது, குளிர்ந்த காற்றடிக்கிறதால வெளியே போகல. ஆனால் நடக்கிற வாஞ்சையோடு இருக்கிறோம், நடப்போம். உங்களால் முடிஞ்சால் வாய்ப்புகள் கிடைச்சா நடங்க. நான் இன்னைக்கு எதை பற்றி பேசலாம்னு நினைக்கும் போது, ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரிஞ்சது தெரியாதது, அறிந்தது அறியாது, கொஞ்சம் ஏதோ ஒரு காரியத்தை சொல்கிறேன். இந்த உலகத்திலேயே எது மிகுந்த சக்தி வாய்ந்தது அப்படின்னும் போது நெருப்பு கிட்ட போய் கேட்டாங்க. நெருப்பு உனக்குள்ள இருக்கிற அந்த வல்லமை எப்படிப்பட்டது, நீ தான் சக்தி வாய்ந்ததாமே. இல்லை இல்லை, நானல்ல, என் மேலே தண்ணியை ஊற்றுனாங்கன்னா நான் அணைஞ்சிருவேன். தண்ணி தான் நினச்சிக்கிட்டு தண்ணிக்கிட்ட போய், தண்ணீர் நீ தான் ரொம்ப சக்தி வாய்ந்ததாமே. இல்லை, நல்லா வெயில் உச்சத்தில் அடிக்கும்போது நான் ஆவி ஆயிடுவேன். வெயில் கிட்ட சூரியன் கிட்ட போய் கேட்டாங்க, சூரியனே சூரியனே நீ தான் சக்தி வாய்ந்ததா? இல்லை இல்லை, நான் தான் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் மேகம் வரும்போது என்ன அது மறைச்சிரும், நான் காலி ஆயிடுவேன். அப்போ மேகத்துக்கிட்ட போய் கேட்டாங்களா, மேகமே மேகமே நீ தான் பெரிய சக்தி வாய்ந்ததாமே, சூரியனே சொல்லுது. அப்போ மேகம் சொன்னிச்சான், இல்லை காத்துன்னு ஒன்று அடிச்சிச்சுன்னா பஞ்சை போல நான் பறந்துடுவேன். அப்படியா? காத்துக்கிட்ட போய் கேட்கும்போது காத்து என்ன பண்ணுச்சான், காத்து நீ தான் வல்லமையா பயங்கரமா வீசிக்கிட்டு இருப்பியாமே. ஆமா, நான் வீசுவேன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஒரு மலைக்கு முன்னாடி போனால் முட்டிக்கிட்டு நிற்கிற மாதிரி இருக்கும். என்னை விட மலையை தாண்ட முடியாத அளவுக்கு காற்று கொஞ்சம், மலையை தாண்ட முடியாத அளவுக்கு நான் கொஞ்சம் டம்மியாக தான் இருப்பேன். அப்போது மலைக்கிட்ட போய் கேட்டாங்களா, மலையே பயங்கரமான வல்லமை மிக்கது நீதானமே. காற்று சொல்லுது, ஆமாம், அந்த மனிதர்கள் இருக்கிறாங்கல்ல, மனிதர்கள், அந்த மனுஷன் வந்து வேட்டையோ எந்திரத்தையோ கொண்டு வந்தான்னா என்னை தரமட்டமாக ஆக்கிடுவான், மனுஷன்தான் சொன்னிச்சான். மனுஷங்கிட்ட போயிட்டு, மனுஷனே மனுஷனே நீ தான் சக்தி வாய்ந்தவனாமேன்னு கேட்கும்போது மனுஷன் சொன்னானா, இல்லை இல்லை, சாவுன்னு ஒன்று வரும், அங்கே எல்லாருமே தோத்துருவோம். அப்போ சாவு தான் பெருசுன்னு நினச்சிக்கிட்டு சாவை கேட்டாங்களாம், சாவே சாவே நீ தான் மிகுந்த சக்தி வாய்ந்ததாமே இந்த உலகத்திலேயே. சாவு சொன்னிச்சான், எல்லாரையும் விழுங்கிட்டேன் நான், ஆனால் ஒருவர் பிறந்தார், அவர் பிறந்து வாழ்ந்து மரித்தாராம். ஆனால் 3 நாள் அவரை அடக்கி வச்சிருந்தேன், அவரை மட்டும் என்னால் அடக்க முடியல, அவர் உடைத்து கொண்டு வெளியே வந்தார், உயிரோடு இருக்கிறார். யாருன்னா எல்லாவற்றிலும் சக்தி வாய்ந்தவர் ஒருவர் இயேசு அப்படின்னு அந்த சாவே சாட்சி சொன்னிச்சான். இதை ஏன் சொல்ல வரேன்னா, முழு உலகத்துல பாருங்க, எல்லாருக்கும் பிறப்பு இருக்கும், இறப்பு இருக்கும். பாருங்க, இயேசு மட்டும்தான் பிறந்தார், மரித்தார், உயிரோடு எழும்பினார். இதை உலகமே கொண்டாடும். கிறிஸ்மஸ் வரப்போகுது, ஹாப்பி கிறிஸ்மஸ் இப்பயே சொல்லிக்கிறேன். குட் ஃப்ரைடே வரும், அவர் மரித்த நாள். 3வது நாள் ஈஸ்டர், உலகமே கொண்டாடும். இந்த உலகத்துல எல்லாருமே பிறந்திருக்கிறாங்க, இறந்திருக்கிறாங்க. ஆனா நித்திய காலமாய் உயிரோடு யாருமே இல்லை. அவரை உலகமே கொண்டாடுகிறது. வெளிப்படுத்தல் 1:18 சொல்லுது, மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று. 1 கொரிந்தியர் 15:55 சொல்லுது, மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே? அந்த சர்வ வல்லமை உள்ள இயேசுவை கொண்டு உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். வாழ்த்துக்கள் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி. பபாய்.